மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச சிலம்பு கராத்தே யோகா போட்டியில் வெற்றி பெற்று பதக்கங்கள் பெற்ற சென்னையைச் சேர்ந்த வீரர்களுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பளித்த உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் சென்னையைச் சேர்ந்த ட்ரீம் கேச்சர் அகாடமி மாயா டேலண்ட் அகாடமியை சேர்ந்த சிலம்பம் கராத்தே யோகா வீரர்கள் பயிற்சியாளர் முருகன் மற்றும் முத்துக்குமார் தலைமையில் மலேசியாவில் நடைபெற்ற சர்வதேச போட்டியில் சென்னையை சேர்ந்த மாணவர்கள் இரண்டு தங்கம் இரண்டு வெள்ளி ஒரு வெண்கலப் பதக்கங்களை வென்று சென்னை விமான நிலையம் வந்தனர் அவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் சால்வை அணிவித்து பூங்கொத்து வழங்கி உற்சாக வரவேற்பு அளித்தனர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பயிற்சியாளர் முத்துக்குமார் முருகன் பேசுகையில் மலேசியாவில் நடைபெற்ற போட்டிகளில் பத்து நாடுகள் இதில் மலேசியா சிங்கப்பூர் அணிகளுடன் எங்கள் மாணவர்கள் போட்டியிட்டு இரண்டு தங்கம் இரண்டு வெள்ளி ஒரு வெண்கலப் பழக்கங்களை வென்றனர் இதனைத் தொடர்ந்து ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க தீவிர பயிற்சியை மேற்கொள்வதாகவும் எங்களுக்கு அரசு ஊக்கத்தொகை அளித்து உதவி புரிய வேண்டும் என கோரிக்கையை முன்வைத்தனர் மலேசியாவில் கோலாலம்பெரு நவம்பர் இருபத்தி ஒன்பது முப்பது மேலும் டிசம்பர் ஒன்று ஆகிய தினங்களில் நடைபெற்ற கராத்தே சிலம்பம் யோகா சர்வதேச அளவிலான போட்டியில் சென்னையைச் சேர்ந்த ரீம் கச்சர் அகாடமி மற்றும் மாயா டேலண்ட்ஸ் அகாடமியின் மூலம் மாணவர்கள் கலந்து கொண்டனர் இது பயிற்சியாளர் முருகன் மற்றும் முத்துக்குமார் எங்களுடைய தலைமையில் மாணவர்கள் இரண்டு தங்கப்பதக்கங்களும் இரண்டு வெள்ளிப் பதக்கங்களும் மேலும் ஒரு பிரான்சு அதாவது வெங்கல பதக்கத்தையும் வெற்றி பெற்றுள்ளனர் மேலும் இதில் பத்துக்கும் பத் பத்துக்கும் பதினைந்துக்கும் மேற்பட்ட நாடுகள் கலந்து கொண்டன இதில் மலேசியாவும் மலேசியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடைப்பட்ட போட்டி மிகவும் கடுமையாகவே இருந்தது அதிலும் நம்ம மாணவர்கள் தேர்ச்சியாக தேர்ச்சி பெற்று வெற்றி பெற்றுள்ளனர் அரசு வந்து நிறைய நல்ல சலுகைகள் இருக்கு அரசு வந்து நல்ல திறமையான மாணவர்களை உருவாக்குவதற்கு எங்களை போல ஆசிரியருக்கு பக்க பலமாக இருந்து ஊக்குவிக்குமாறு அரசிடம் வேண்டுகோள் வைக்கிறோம் இதில் ப எங்களுடைய மாணவர்கள் அனைவருமே வந்து பெற்றோருடைய ஊக்குவிப்பும் மேலும் பெற்றோர்களுடைய முழு உதவித்தொகையும் மேலும் எங்களுடைய அசோசியேஷனுடைய உதவியின் மூலம் மட்டுமே அவர்கள் இது போன்ற சாதனைகளை புரிந்துள்ளனர் மேலும் அரசின் சார்பில் இவர்களுக்கு வெற்றி பெற்றதுக்கு பின்னாலோ அல்லது அவர்கள் பயிற்சிக்கோ அரசு ஏதோ உதவித்தொகை தருமானால் அது பெற்றோர்களுக்கும் எங்களுக்கும் மிகவும் உதவியாக இருக்கும் என்று அரசிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் இதுக்கு அடுத்ததாக மேலும் வந்து ஏப்ரல் மே ஆகிய மாதத்தில் வந்து ஏஷியன் லெவல் சிலம்பம் காம்படிஷன் தாய்லாந்தில் நடைபெறும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க பட் இன்னும் தேதியை வந்து அவங்க அறிவிக்கலை கண்டிப்பாக இதில் இந்த மாணவர்கள் அதுலேயும் இங்கே வந்து கடுமையாக பயிற்சி இதுக்கும் இதுக்கப்புறமா உங்களுக்கு முறையான பயிற்சி ஊட்டச்சத்தான உணவு வகைகள் எல்லாமே நாங்கள் வந்து பயிற்சி கொடுத்து மேலும் அதிலையும் வச்சு பெற முயற்சிக்கு முயற்சி செய்வோம் கண்டிப்பாக என்னுடைய பேர் முத்துக்குமார் நான் வந்து கராத்தியில் சிக்ஸ்த்து டான் பிளாக் பெல்ட் மேலும் சிலம்பத்தில் பார்த்தீங்கன்னா சிகப்பு கச்சின்னு சொல்லுவாங்க அதாவது வந்து ரெட் பெல்ட் வாங்கியிருக்கேன் மேலும் என்னுடன் இருக்கும் ஆசான் மாஸ்டர் முருகன் அவரும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் டான் பிளாக் பெல்ட்டு மேலும் சிலம்பத்தில் வந்து அவருமே வந்து ரெட் பெல்ட் வாங்கியிருக்காரு ஸோ தமிழ்நாட்டுக்காக இன்னும் நிறையா வெச்சுக்களை குவிக்கணும்னு சொல்லிவிட்டு நாங்கள் தொடர்ந்து முயற்சிக்கிறோம் வணக்கம் என் பெயர் நிதிஷ் நான் செங்கல்பட்டு மாவட்டத்திலேருந்து மலேசியாவுக்கு டோர்னமெண்ட்டுக்கு போயிருந்தேன் அங்கே வந்து பத்து ஸ்கூலுக்கு மேலே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க பத்து கண்ட்ரி அதில் வந்து சிங்கப்பூர் மாவட்டம் சிங்கப்பூர் கண்ட்ரி தாய்லாண்டும் டஃப்பாக இருந்தது ரெண்டு வருஷம் ஆறு ரவுண்டு ஆறு ரவுண்டு போனோம் அதில் வந்து சிக்ஸ்த்து ரவுண்டு தான் டஃப்பாக இருந்தது அதுலேயும் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்திருக்கேன் இதுக்கு காரணம் எங்கள் சாரு முருகன் மாஸ்டர் தான் எங்கள் வீட்டில் பேசிட்டுன்னு போனாரு எங்கள் ஸ்கூலுக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் நன்றி சொல்கிறேன் வணக்கம் என் பேர் பிரபஞ்சன் நான் செங்கல்பட்டு மாவட்டத்துலேருந்து கோலாலம்பூர் மலேசியா வரைக்கும் சிலம்பத்துக்காக போயிருந்தேன் சிலம்ப போட்டிக்காக போயிருந்தேன் நான் வந்துட்டு சிலம்பம் பண்ணியே நாலு வருஷம் ஆச்சு ஆனால் இது இத்தனை வருஷம் கேச்சு நான் இப்போதான் ட்ரெயின் பண்ணேன் ஒரு த்ரீ மந்த்ஸாக தான் நான் வந்துட்டு ட்ரீம் கேச்சர் அகாடமியில் வந்துட்டு திரும்ப அதை எல்லாத்தையும் ரீபில்ட் பண்ணேன் எனக்கு மாஸ்டர் ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க என்னென்ன பண்ணணும் எல்லாமே ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க எனக்கு எல்லாமே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு நான் இது வரைக்கும் இந்த மாதிரி போனதில்லை இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் எனக்கு எல்லாமே ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நாங்கள் சிங்கப்பூர் டீம் கூட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு ஃபைட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பயமாக தான் இருந்துச்சு பட் வந்துட்டு ஒரு ஒரு தைரியத்தோடு நான் பண்ணேன் நான் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்கேன் ஸோ எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது அடுத்த அடுத்த லெவல் இன்னும் அகாடமியில் இன்னும் ட்ரெயின் பண்ணி நான் இன்னும் பெரிய ஆளாகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நான் முடிவெடுப்பேன் இன்னும் நிறைய ப்ராக்டிஸ்லாம் பண்ணேன்